இனிமே தளபதி தரிசனத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான்ப்பா தலை தரிசனத்தை வந்து பார்க்க முடியும். இப்படி வந்து Jadeja கெத்தா சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், csk பொறுத்த வரைக்கும் தோனிக்கு வந்து தலை அப்படின்ற பட்டம் வந்து இருக்கு. அதே மாதிரி ரெய்னாக்கு வந்து சின்ன தலை அப்படின்ற பட்டம் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து இதை தொடர்ந்து ஜடேஜாவுக்கு வந்து கிரிக்கெட்டின் தளபதி அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஐபிஎல் வரலாற்றுல Jadeja வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணிருக்காரா. என்னன்னா, ஒரே வீரரா இருந்து csk காண்டி 1000 ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருக்காரு, 100 விக்கெட்டுக்கு மேல வந்து எடுத்திருக்காரு, அதே சமயத்துல 100 கேட்சும் வந்து பிடிச்சிருக்காரு. இந்த ஒரு 3 விஷயத்தையும் பண்ண ஒரே வீரர்னா அது Jadeja மட்டும்தான். அதனால அவரை பாராட்டி அவரை கௌரவிக்கும் விதமா இந்த ஒரு பட்டத்தை வந்து ஜடேஜாவுக்கு போன csk vs KKR match முடிஞ்ச உடனே வந்து கொடுத்துருக்காங்க. இதுல என்ன சிறப்பான விஷயம்னா, இந்த ஒரு பட்டத்தை வந்து ஜடேஜாவுக்கு வந்து கொடுக்கும்போது அதுல அவரே ஆச்சரியமா இருக்காரு. நான் இத்தனை விஷயம் வந்து பண்ணேன்னா எனக்கே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆச்சரியமா இருக்காரு. உண்மையிலே Jadeja வந்து இந்த தளபதி அப்படின்ற பட்டத்துக்கு வந்து ஆப்டான நபர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் வந்து ஒவ்வொரு மேட்ச்லயுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து csk வெற்றிக்காண்டி நிறைய பாடுபட்டிருக்காரு. இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, மூணுலயுமே பட்டைய கலப்பாரு. பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் சொல்லிட்டு எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு. அதனாலதான் இவருக்கு வந்து இந்த தளபதி அப்படின்ற பட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இப்படி நல்லா விளையாடுற மனுஷனை போய் தோனி ரசிகர்கள் வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டாங்கங்க. ஏன்னா போன சீசன் ஃபுல்லாமே Jadeja வந்து பேட்டிங் பண்ணவே விட மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு we want Jadeja wicket, we want Jadeja wicket சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. இது மட்டும் இல்லாம Jadeja அவுட் ஆகணும்னு சொல்லிட்டு பதாகைகள்லாம் வந்து ஏந்தி அந்த அளவுக்கு வந்து ஜடேஜாவுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, Jadeja மேல இருக்கிற வெறுப்பு இல்ல, தோனி மேல இருக்கிற பாசம் தான். ஏன்னா அப்ப Jadeja அவுட் ஆனாதான் தோனி வந்து பேட்டிங் பண்ண வருவாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து Jadeja வந்து அவுட் ஆகணும் அவுட் ஆகணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது ஒரு கட்டத்துல ஜடேஜாவே வந்து ரொம்ப மனசு வருத்தப்பட்டு, எங்க ஒரு மேட்ச்ல சொன்னா பரவாயில்ல, ஒவ்வொரு தடவையும் இப்படி என்னை அவுட் ஆக அவுட் ஆகுன்னு சொன்னா நான் எங்க வந்து போறதுன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாரு. ஆனா அப்பேற்பட்ட Jadeja தான் ஃபைனல்ல வந்து csk வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்திருந்தாரு. ஏன்னா கடைசியில 2 பால்ல வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து இருந்துச்சு. கடைசி 2 பால்ல 10 ரன் எடுத்தாதான் csk வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப களத்துல இருந்த Jadeja வந்து என்ன பண்ணாருன்னா, அழகா ஒரு 6 ஒரு 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு csk வந்து ஃபைனல் மேட்சை வின் பண்ணி கப் அடிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்து Jadeja தான் வந்திருந்தாரு. அப்ப கூட வந்து நிறைய Jadeja ஃபேன்ஸ் எல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்ப சொல்ல வேண்டியதானே Jadeja அவுட் ஆங்க அப்பதான் தோனி வர முடியும்னு சொல்லிட்டு இப்ப சொல்ல வேண்டியதானே, என்னென்ன Jadeja பத்தி பேசுனீங்க, ஆனா அவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரி Jadeja வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருன்னு சொல்லிட்டு போன தடவை Jadeja பத்தி எல்லாருமே பெருமையா வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்ப இவருக்கு தளபதி பட்டம் வேற வந்து கொடுத்தாங்க. இனி வரப்போற மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.